எல்லாம் மாப்பிள்ள இருக்காங்க. எல்லாம் ஆய் சொல்லுங்க.
ப்ரோ, வேளாங்கண்ணி வந்திருக்கோம்.
பசங்கெல்லாம் போட்டுருக்காங்க. யாருக்கு முட்டி சேர்த்து வச்சு பார்ப்போம். அண்ணன் பாடுறாரு, எல்லாம் பாக்குறீங்க.
அண்ணன் 3 ரன் பாடுறாரு, எத்தனை ஸ்கோர் பண்றாரு பாப்போம் வாங்க.
ஃபியூச்சர் பிலிம் சரியாப்பா? ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. இதாங்க ஆச்சி மசாலா இருக்கா வீட்டுல?
ப்ரோ, வேளாங்கண்ணி வந்திருக்கோம். ஃபுல் என்ஜாய்மெண்ட் பண்றோம் நாங்க. சார்பா பசங்க ரோட்லயே விளாண்ட விளாண்டு ஒரு ஸ்பீடு இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒரு ஃபாஸ்டே இருக்க மாட்டாங்க நம்ம பசங்க.
அதனால பீச்சுக்கு அப்படி விளையாட வந்திருக்கோம்.
பீச்சு கபுல விளாண்டு இவங்களுக்கெல்லாம் ஃபாஸ்ட் சொல்லி தரதான் இப்போ நாங்கள் வந்திருக்கோம்.
பிராக்டிஸ் ஃபுல் பிராக்டிஸ்ல இப்போ இறங்க போறோம் உள்ள.
ஃபுல் ப்ராக்டிஸ் செட்டிலாக இருக்கு. தண்ணியில கொஞ்ச நேரம் ஆட்டத்தை போட்டு எல்லாருமே ரெடியா இருக்கோம்.
ரெடியா
சன்ரைஸ் பார்க்க கிளம்பிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சன்ரைஸ் பார்க்க கிளம்பிட்டோம். ஆகவே நடக்க இல்லை கபடி போட்டியானது இன்று மழையின் காரணமாக நின்றுச்சுங்க.
போயிட்டு இருக்கோம். சன்ரைஸ் பார்க்க போறோம். சன்ரைஸ் எங்களுக்கு முன்னாடி சண்டை மேலே போயிருச்சு.
சண்டை மேல போயிட்டா.
வந்தாச்சு. வேளாங்கண்ணிக்கே மொட்டை அடிக்கிறான்னு இருக்காங்க ரெண்டு பேரும்.
எங்க அண்ணன் மட்டை அடிக்கிறேன்னு இருக்காரு.
படத்தை காதல் நிறைவேறுச்சுன்னா மொட்டை அடிச்சிருவேன் நானு.
மொட்டை அடிக்கிறேன் தம்பி, நைட்டு தான் மொட்டை அடிச்சுட்டு வந்தேன்.
பேகியா வந்திருக்காங்க. கடல்ல எவ்வளவு தண்ணி இருந்தாலும் கப்பலம் வந்து குளிக்கிறாங்க.
அப்பளம் மட்டும் குடிக்கிறாங்க. அவங்க வேண்டுதல்
கடல்ல அவ்வளோ தண்ணி இருந்து ஏன் எல்லாம் கப்பை இது பக்கெட் எடுத்துட்டு வராங்க, ஜக்கு எடுத்துட்டு வராங்க. வாங்க அங்கிட்ட உள்ள போவோம், உள்ள போய் காமிப்போம். வாங்க உங்களை எல்லாத்தையுமே காமிக்கிறோம்.
விருப்பம் வந்து லவ் ஒர்க் ஆச்சுன்னா முட்டி போட்டு நடக்க வேண்டியதுதான்.
இப்போ வேளாங்கண்ணில முட்டி போட்டு நடக்க வந்திருக்காப்ல, வேண்டுதல் நிறைவேற்றணுமா அவரு? முட்டி போட்டு நடக்கணும் இப்போ வேளாங்கண்ணியில் அவரு. இங்கே பாரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பூச்சா புளிமஸ் டீம் வந்து அதை அடிச்சு உடைக்கிறேன்னு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
டவர் டவர் பண்றான்.
ஆனால் நான் ஒரே சான்ஸில் உடச்சிருவேன்னு சொன்னால் நம்ப மாட்டானுங்க.
விளாட கூட வந்த இல்லை வெளியில கிரிக்கெட்டு
இங்க பாருங்க,
கிளாஸ் கீழே எரிஞ்சு எடுக்கணும். எடுத்துட்டீங்கன்னா பெரிய டிடி ஒரே பால்ல எடுத்துட்டா. செகண்ட் பால்ல அடிச்சீங்கன்னா அதோட ஃபோர்த்து பால்ல தேர்ட் பால்ல எல்லாம் அடிச்சீங்கன்னா அதோட சிங்கிள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிளாஸ் அடிக்க சொன்னா கட்டை அடிச்சுட்டாங்க.
அடி அடி
முன்னாடி
முன்னாடி சரியில்லை, இங்க இருந்தா நல்லா தான் இருக்கு. அடி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த கிளாஸ் அடிக்க சொன்னா கட்டை அடிச்சுட்டாப்புல. ஃபர்ஸ்ட் பால் அவுட்டு கொடுத்துட்டாங்க.
ஓ, அவர் திரும்ப இதுலயே அடிச்சு பால வேஸ்ட் பண்றாருண்ணே. ஸ்டெம்ப்ல அடிச்சிட்டார்ல, அது கையிலே
ஏய்
அது ஒரு பால் மட்டும் எடுத்துக்கோங்க, ஒரு பால் எடுத்துக்கோங்க.
இல்ல இல்ல ரெண்டு பால் இவரு ஒரு பால் இதுலயே இதுலயே பண்றாரு.
அது ஆட்டோ அவன்கிட்ட ரெண்டு பால் ஆச்சுன்னா அதுல ஒண்ணு வேஸ்ட் ஆச்சு.
மேல போயிருச்சுங்க. புண்ணி அடிச்சானே?
ஆமா ஆமா, நான் இதுல மேல அடிச்சிட்டேன்.
Last 2 ball.
ஒரு ஆள் எவ்வளவு காசு?
இதுதான் கடைசி அஸ்திரம், பிரம்மாஸ்திரம். இதுலயாவது.
50 ரூபா கொடுத்துருவாப்பா.
ஏய், உன் ஹைட்டுக்கு அடிச்சா எப்படி அடிப்ப? கீழே அட்றா, அது கீழே இருக்குடா. உன் ஹைட்டுக்கு அடிச்சிட்டு இருக்க.
காலையிலே ஒரு 50 ரூபா மொய். இன்னும் எவ்வளவு மொய் ஆகுதுன்னு
காலையில ஒரு 50 ரூபா மொய்.
நான் அடிச்சு எல்லாம் முடிச்சா எங்கடா வலையில அடிச்சு
50 ரூபா முடிஞ்சு. தண்டால் போடணும், அப்பதான் வந்து கபடி ஃபிட்னஸா இருக்கும்னு அர்த்தம். வாங்க நம்ம எத்தனை தண்டால் போறோம்னு பார்ப்போம்.
அதெல்லாம் போட்டுருக்காங்க. யாருக்கு முட்டி செத்துருச்சு பார்ப்போம். சீக்கிரமா முடிக்கிறவனுக்கு முட்டி செத்துருச்சு பாருங்க. அவன் அவ்வளோதான் காலி, அவன் காலி, ஒருத்தன் காலி, ரெண்டு காலி, வேலைக்கே ஆகாது.
நனைஞ்சிருச்சுப்பா, நனைஞ்சிருச்சுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பசங்களெல்லாம் வாம்புல இருக்காங்க, எல்லாம் வாம்புல இருக்காங்க.
கேமரால
எல்லாம் ஆய் சொல்லுங்க.
பீச்சு கபடி, ரைடு பாட சொல்லிடுறாங்க, தூக்கி அடிக்கிறாங்க.
பீச்சு கபடி எடுக்க போறாங்க எல்லாம். அண்ணன் பாடுறாரு, எல்லாம் பாக்குறீங்க.
அண்ணன் 3 ரைடு பாடுறாரு, எத்தனை ரைடு ஸ்கோர் பண்றாரு பாப்பா. வாங்க.
பாடி பில்டிங் பண்ணும்போது இந்த ஆம்ஸ் எல்லாம் காமிச்சாரு.
நொறுக்குதுங்க, ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா இறங்கி டீம் இறங்கிருச்சு. அண்ணா ரைடு பாட போறாரு பாருங்க. அண்ணா இறங்கிட்டாரு களத்துல, உள்ள இறங்குறாரு. டீம் உள்ள ரெடியா இருக்கு. நொறுக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ கோட்டை தாண்டி போறாங்க. அண்ணா கம்ப்ளைண்ட் பண்றாரு, கோட்டை தாண்டி போறாங்க. எப்பா லாபி தாண்டி போறீங்க. கோடை போடு, கோடை கோடை போடு, கோடை போடு, பசங்க கோடை போடு.
எங்க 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 ஒரு விரட்டு விரட்டா வெளியே
ஓடுறாங்க. கோடை போடு, கோடை போடு, கோடை போட்டா தான் கரெக்டாக இருக்கும். அண்ணா ஜம்ப் பண்ண ரைடு பண்ண போறாரு. பாருங்க பாருங்க. நொறுக்குதுங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. அண்ணன் பாட ஆரம்பிச்சா கால் நிற்காது, விரட்டி எடுத்துருவாரு டீமை. ஒரு டிஃபரன்ஸ் நிற்க மாட்டாங்க. அங்கே பாருங்க, அதான் சொன்னேன்ல அண்ணன் பாடுவாருன்னு. சரியான பாருங்க, பாயிண்ட் எடுத்துறாப்புல. நல்லா இறங்கிட்டாரு, களை இறங்கிட்டாரு. ஒன்றும் பண்ண முடியாது. அவர் போனால் பாயிண்ட் எடுக்க வர மாட்டாருங்க. பாருங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அண்ணன் போனால் பாயிண்ட் எடுக்க முடியாது. ஒருத்தனைக்கு நான் சொன்னலாம் இல்லை, எங்க பார்த்தீங்களா இல்லையா? நொறுக்குதுங்க, நொறுக்குதுங்க, நொறுக்குதுங்க. வேறுங்க, வேற லெவலுங்க. ஆனால் தொட்டு படுத்துருக்காருங்க, வேற லெவலுங்க. ஒன்றுமே பண்ண முடியாது. ஃபியூச்சர் பிளேஸ் டீம்னா அவ்வளோதான். ஃபியூச்சர் பிளேஸ் ரெடியாப்பா? எல்லாம் ரெடியாக இருக்காங்க, எனர்ஜியாக இருக்காங்க. ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இதாங்க ஆச்சி மசாலா இருக்கா வீட்டில்.
என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, பக்கத்தில் போய் பார்த்தா தான் தெரியும். நான் ஜெபம் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். ரத்த பிடிக்கிறாப்புல.
பர்த்தே சொல்லுவோம், காதல் நான் சேர்த்து வைக்கிறேன்.
அண்ணன் சங்கு தராப்புல. ஆஹா, ஆட்டினா எழுதுற.
பர்த்தே என்னைக்கும் அழியக்கூடாது காதல். பேர் என்ன பர்த்தே?
ஜோ ஜோன்னு எழுதுங்க.
நல்லதான் எப்ப தெரியுது.
என்ன எழுதுறாங்கன்னு தெரியல.
இந்த பேர் என்னைக்கு அழியக்கூடாது. பத்திரமா இப்பவே அழிச்சிருவோம்.
அழியக்கூடாதான்.
கல்வெட்டு மாதிரி நம்ம பதிக்க வச்சுக்கோங்க பேரு.
தனியா வந்து விளையாண்டு போர் அடிச்சிருச்சு. அங்க செம்ம கிரௌடு இருக்கு, வாங்க அங்க போய் விளையாடுவோம்.
பாருங்க, ஃபுல் மீனவனாவே மாறிட்டாங்க. பாதி பேர் தள்ளைய மாட்டுறாங்க, பின்னாடி என்ன தள்ளு தள்ளுன்றாங்க.
ஃபியூச்சர் ஃபிலிமர்ஸ் நினைச்சா எது வேணா முடியும், எப்படி வேணா முடியும். கொஞ்ச நேரம் விளையாண்டதை பார்த்துருப்பீங்க, இப்போ கொஞ்ச நேரம் குளிக்கிறத அதை பாருங்க ஃபர்ஸ்ட். போற புண்ணா பாய்.
உள்ள எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போனாங்களோ அவ்வளோ வேகத்துக்கு வெளில வந்துட்டாங்க. எதுக்கு வந்தாங்க தெரியல. என்னாச்சுங்க?
என்னமோ காலில் அடிச்சிருச்சுங்க எல்லார் கால்லையுமே, எல்லார் கால்லையுமே அடிச்சிருச்சு.
ஆஹா,
அப்படியே ஒரு மாதிரி கரண்ட் மீன் மாதிரி அடிக்கிறீங்க, எல்லார் மட்டுமே அடிச்சிருச்சு.
எல்லாத்தையும் தாக்கிருச்சுங்க, மீன் தாக்கிருச்சுங்க. இன்ஜுரி ஆச்சு எல்லாத்துக்கும். என்னங்க இன்ஜுரி ஆச்சு எல்லாத்துக்கும்? இப்போ
ஜல்லி பீஸா எல்லாத்துக்குமே அடிச்சிருச்சு.
நேரத்துக்கு ரொம்ப நேரம் அடிக்க நின்று நின்று
ஜல்லி பீஸ் வந்து இப்ப திலீப் கடிச்சிருச்சு.
எல்லாத்தையுமே ஜல்லி பீஸ் கடிச்சிருச்சு. எல்லாத்துக்குமே ஷாக்கு தான். எல்லாத்தையுமே
ஜல்லி பீஸ்.
ஜல்லி பீஸ் கடிக்குது. என்னெல்லாம் கடிச்சிருச்சுப்பா. நாளா வந்து உக்காந்துட்டேன்.
உள்ள போனாலே ஜல்லி பீஸ் கடிக்குது.
நான் எனக்கு என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல. பூச்சை பிள்ளை
எல்லாருக்கும் இன்ஜுரி ஆயிட்டு இருக்கு. மேட்ச் விளையாடலாம்னு வந்தோம். மேட்ச் விளையாட முடியாது போல. பசங்களாம் இங்க பாருங்க, காலை பிடிச்சி உட்காந்துட்டாங்க. இவர் தான் அப்பன்ஸ், இவர் மெயின் அப்பன்ஸ். இவரே காலை பிடிச்சி உட்காராரு, ஜல்லி பீஸ் கடிச்சிருக்குன்னு சொல்லி.
எங்க காமி காமி இங்க பாருங்க, எவ்வளவு ரெட்டிஷ் ஆயிடுச்சு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு ரெட்டிஷ்? இருங்க இருங்க.
தோல் உரியுதுடா.
தோல்லாம் உரியுது பாருங்க. இங்க வேற தெரியுதுங்களா டாட் மாதிரி? அது தண்ணி இல்ல, அது அந்த ஃபிஷ் கடிச்சது அவனுக்கு. ஏன் எங்களுக்கு மட்டும் கிடைக்குது? இங்க எவ்வளவு பேர் குளிக்கிறாங்க, எங்களுக்கு மட்டும் கிடைக்குது. போய் போய் குளி, ஓடு ஓடு ஓடு. தவளை ஒன்று ஒதுங்கி இருக்குங்கிட்டு. தவளை ஒன்று ஒதுங்கி இருக்குங்க, கடல் தவளை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம இருக்கு. ஆனால் கொஞ்சம் மன வருத்தமா இருக்கு. ஜல்லி பீஸ் காலை கடிச்சிருச்சு. ரொம்ப மன வருத்தமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடியல, ஒன்றும் முடியல, மயக்க வர மாதிரி இருக்கு. மயக்கம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.